மரணத்தை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம், நீ கவலைப்பட வேண்டாம்.
ம். ம்.
மரணம் நீ இருக்கும்போது மரணம் வராது.
ம். ம். அது கரெக்ட்டு.
நீ மரணம் வரும்போது நீ இருக்க மாட்டாய்.
ஆ.
இப்போ
நிஜம்தானே?
ஆ.
ரெண்டும் சொல்லி வச்சு மரணத்தை பற்றி கவலை இல்லை.
இது சொன்னது யாரு?
ஆனால் அவர் சொன்ன நீ
ஆ.
விவேகானந்தர்.
யாரு?
நீன்னா நம்ம தான்.
நம்ம தான் மனுஷங்க தான்.
அதாவது நீன்னா நான் அப்படின்னு வருதுல்ல, நான் யார் அப்படின்னு ஒரு கொஸ்டின் ஒன்று இருக்குல்ல, அது எனக்கு விளங்கவே இல்லை.
ஆ. ஆமா. ஆ.
இப்போ நீன்னு சொன்னால் இது உங்களுடைய கை, இது என்னுடைய உடம்பு, நம்ம நினைக்கிறது நம்முடைய மனம், நம்முடைய எண்ணங்கள், இது நம்முடைய மூளை.
ஆ. ஆமா. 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 ஆ. ஆமா. ஆமா.
அப்போ நீ யாரு?
பாபா நீ అంటే
ஆமா உண்டு யோசிச்சு.
நான் தான்.
நான் தான் சொல் நான். அப்போ நான் யாரு?
நான் விஜயா.
விஜயா உங்களுடைய பேரு.
ஆமா, என் பேரு.
அப்ப நான் யாரு?
நான்
நான்
அப்படி இல்ல. அவரு வந்து சொல்றாரு, நான்னா நான் நம்ம நான் தான்.
ஆமா ஆமா.
அவருக்கு வந்து அந்த நான் யாருங்கிறதுக்கு அர்த்தம் கேக்குறாரு.
நம்ம மைண்டு, நம்ம நினைவு.
ஆஹா.
ஆஹா,
நம்முடைய மைண்டு, நம்முடைய நினைவு. அப்ப நான் யார்?
நான் யார்?
அதான் ரமணர் சொன்னார்ல, நீ யாருன்னு கேட்டாருல்ல, அது மாதிரி.
ஆமா, அதான் அந்த தத்துவம் தான் நமக்கு இன்னும் பிடிவிட மாட்டேங்குது.
நான் யாரு? நான் யாரு? நானும் ஒரு மனித பிறவி.
அவ்வளவுதான்.
பிறவி. அப்ப என்ன, நான் என்னுடைய பிறவி அது.
ம்.
நான் அப்ப நான் யாரு, நீ யாரு?
நான் எங்க அம்மா.
நான் நீ ரெண்டு ஒன்று தான்.
ஆமா. நான் வந்து நான் உங்களை சொல்றப்ப நீங்கன்னு சொல்லுவேன், நீன்னு சொல்லுவேன்.
அது சொல்றேன், நான் சொல்றோம்ல.
ஆமா. ஆ.
அப்ப நான் அப்படிங்கிறது யார்? என்னுடைய உடம்பா, என்னுடைய மூளையா, என்னுடைய எல்லாமே என்னுடைய என்னுடையன்னு வரும்.
ஆத்மா, நான் ஆத்மா.
ஆமா.
என்னுடைய ஆத்மா ஒன்று, உன்னுடைய ஆத்மா.
ஆத்மா இல்ல. நான்கிறது என் உயிர், உடல் எல்லாமே, மனசு எல்லாம் தான் நான்.
சரி சரி சரி.
நான்கிறது என் தலையில இருந்து கால் வரைக்கும் உடம்பும் சரி, உள்ளமும் சரி, மனசும் சரி, எல்லாம் நான்.
கால் வரைக்கும் நான்
சரி, இது நானா நினச்சிக்கிட்டது, இது எல்லாம் சேர்ந்து தான் நான்.
ம்.
அதே முடிச்சிட்டாரு.
இப்ப நானே குழம்பிட்டேன்.
குழப்புறதுக்குன்னே.
இல்ல, நம்ம மைண்ட்ல நினைவுகள் இருக்குதுல்ல, அதுதான் கடைசியில நான்.
ம். நானு
அது இல்லைன்னா நான் இல்லாம போயிடும்.
நம்முடைய நினைவு, நம்முடைய நினைவே தவிர நான் யார், நான் யாரு?
ஆமா
அப்ப அந்த நான் யாரு? உன்னுடைய நினைவு.
ஆமா, என்னுடைய நினைவு தான்.
அப்ப நீ யாரு?
நீ.
நினைவு வந்து நம்மளுடையதாயிடுது. என்னுடைய நினைவு, நானுடைய நினைவு இல்ல. கிராமர் படி சொல்றப்போ தமிழ் நான் என் அப்படிதான் வரும்.
நான் அப்படிதான் வரும்.
ஐயோ, தமிழ் ரொம்ப.